அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். அப்துல்லாஹிபின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், எல்லா விஷயங்களிலும் கருத்து வேறுபாடுகள் கொள்ளாதீர்கள். ஏனெனில் உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் கருத்து வேறுபாடு கொண்டுதான் அழிந்து போனார்கள் என்று கூறிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே மூன்று நான்கு ஏழு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கருத்து சுதந்திரம் அது பற்றி பேசுவோர் கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானவர்களாக மாறுவது விசித்திரமான ஒன்று. இருந்த போதிலும் பெரும்பாலும் அப்படித்தான் நிகழ்கிறது. வரலாற்றில் இப்படிப்பட்டவர்கள் நிறைய காணப்படுகின்றனர். கருத்து வேறுபடுவது மனித இயல்புகளில் ஒன்று. மற்றவர்களின் உணர்வுகளை காயப்படுத்தி அவர்களை கொந்தளிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் மறைந்திருக்கும். வெறுப்பின் அறுவடை. மனித சமூகத்தின் மீது அக்கறை கொண்டோர், அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற ஆசை கொண்டோர் இப்படியான காரியங்களில் தங்களை ஈடுபடுத்தி கொள்ளவே மாட்டார்கள். மற்றவர்களுடைய உணர்வுகளை கூரான சொற்களால் தாக்கி கருத்து சுதந்திரம் பேசுவது அநியாயமாகும். சக மனிதனையோ அவரது உணர்வுகளையோ மதிக்காதவர் மனித சமூகத்தின் விரோதியாகத்தான் இருக்க முடியும். அவரால் மனித சமூகத்திற்கு எந்தவித நன்மையும் விளைவிக்க முடியாது. இது கருத்துக்கள் முட்டி மோதுகின்ற காலகட்டம். சமூக ஊடகங்களின் வாயிலாக முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு கருத்துக்கள் எளிதில் மக்களிடையே பரவிவிடுகின்றன. விரும்பியோ விரும்பாமலோ மனிதர்கள் மாற்று கருத்துக்களை கேட்கும் அல்லது எதிர்கொள்ளும் நிர்பந்தத்திற்கு உள்ளாகி விடுகிறார்கள். இங்கு யாரும் கண்ணை மூடிக்கொண்டு காதை பொத்தி கொண்டு எதையும் படிக்காமல் கேட்காமல் இருந்துவிட முடியாது. நம் அனுபவங்களுடன் ஒத்துப்போகும் கருத்துக்களை நாம் உடனுக்குடன் ஏற்றுக்கொள்கின்றோம். மற்ற கருத்துக்களை அவற்றை சொல்பவர் எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் தயக்கத்துடனேயே அணுகுகின்றோம்.
நாம் அவற்றை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவற்றை பொய்ப்படுத்த எண்ணுவதில்லை. ஆனால் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களின் அறியாமை கூட அவர்களுக்கு ஒரு விதமான தன்னம்பிக்கையை வழங்குகின்றது. அவர்களின் அந்த தன்னம்பிக்கையை யாராவது ஒருவர் தூண்டிவிடும் போது அதனுடன் உற்சாகமும் கலந்துவிடும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த கருத்து வேறுபாடு கொள்ளுதலின் மூலமாக பல சச்சரவுகளும் பிரச்சனைகளும் உருவாகிவிடுவதுண்டு. இங்கு முற்றும் அறிந்தவர் என்று யாரையும் நாம் சொல்வதற்கு இல்லை. ஒவ்வொரு அறிவாளியும் மிஞ்சும் வகையிலே இன்னொருவர் இருக்கத்தான் செய்வார். ஒவ்வொரு துறையிலேயும் நிபுணர்கள், திறமை வாய்ந்தவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் முரண்பட்டாலும் அதற்கான தீர்வு அல்லாஹ்விடத்திலே உண்டு. அல் குர்ஆன் சூரத்து ஷூரா வசனம் பத்திலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களின் உள்ளங்கள் ஒன்றுபட்டிருக்கும் வரை, உங்களுடைய உள்ளங்கள் ஒன்றுபட்டிருக்கும் வரை குர்ஆனை ஓதுங்கள். அதன் கருத்தை அறிவதிலே உங்களிடையே கருத்து வேறுபாடு எழுந்தால் அந்த இடத்தை விட்டு எழுந்து சென்று விடுங்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஜுந்துப் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஏழு மூன்று ஆறு ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் கருத்து வேறுபாடு கொள்வதில் இருந்து தற்காத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.